ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சிறப்பு வாய்ந்த தனித்துவத்தோடு இருக்கக்கூடிய தன்மைகளோடு வந்து இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களில் பயிற்சியாகக்கூடியது அப்படின்னா குரு தாங்க. குரு பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இவருடைய மாற்றம் விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மைகள் செய்திடும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தனித்துவமான தன்மைகளோடு இருக்கும் பொழுது அதனுடைய பலன்களும் பார்த்தீங்கன்னா மாறுபாடு தான் அடையும். ஸோ எல்லாருமே வந்து நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பெரும்பாலும் எல்லாருமே வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய பயிற்சி அப்படின்னா அது குரு பயிற்சி மட்டும்தான். ஏன் அப்படின்னா குரு பகவான் தான் ஒரு சுபகிரகம், நன்மைகளை மட்டுமே செய்வார். அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்புகளோடு தனப்பிராத்தம் பெற்று அவங்க இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக அவங்களுடைய கிரகத்தில் அவங்களுடைய ஜாதகத்தில் குரு சூப்பராக இருக்கணும். இந்த குரு பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு ஒரு முறை வந்து பயிற்சியாகக்கூடியவர் தாங்க. நிரந்தரமான ஒரு கிரகம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும் பொழுதும் இவர் இருக்கக்கூடிய பொசிஷன் என்னவோ அதை பொறுத்து பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு தான் பலன் வந்து அதிகமாக வந்து கொடுப்பார். ஸோ செல்வம், செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி இப்படி எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியவர்னா அவர் குரு தாங்க. ஸோ அப்படிப்பட்ட குரு பயிற்சி தான் இப்போ ஏற்பட போகுது. கட்டாயமாக எல்லா ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்கள் இருக்கும். ஆனாலுமே அதில் குறிப்பிட்டு விருச்சிகராசி நேயர்களுக்கு எத்தகைய சிறப்பு வாய்ந்த பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சியாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 14/5/2025 இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதனால தான் பெரியவர்கள் குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வரிசையில் குரு பயிற்சியில் விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து விருச்சிக ராசினியர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா எல்லாருக்குமே குரு பயிற்சி சிறப்பாக இருந்தாலுமே இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதற்குரிய காரணங்களை நீங்கள் தெளிவாக பாருங்கள். அதாவது ஏன் அப்படி சொல்லியிருக்கோன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா இப்போ 8ல் வந்து இருக்கிறாங்க. ஸோ 8ல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே அது அஷ்டமம் தாங்க 8ல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல குரு பகவான் வந்து பயிற்சியாகி இருக்கிறாரு. அதனால் மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணுங்க.
அதுவும் குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. சொல்லப்போனால் உங்களுடைய நட்புகளாலேயே உங்களுக்கு கேடு வருவதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நண்பர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் விருச்சிக ராசி நேயர்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் பாதிப்புகள் அடையிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. செயற்கை முறையில் கருத்தரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் இதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பெண்கள் வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக வந்து இருந்துக்கோங்க. அதே இளம் பருவத்தில் வயதுக்கு வரக்கூடிய குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தப்போக்கு அப்படின்றது அதிகமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் விருச்சிகராசியை உடையவங்க இது மாதிரியான பிரச்சனைகளில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு இப்போ உங்களுக்கு சரியாக இல்லைங்க. அதனால் ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதனால் நல்ல உணவுகளை வந்து சாப்பிடுங்க, சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்றதெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாரை விருச்சிக ராசியை உடையவங்க இருக்காங்களோ அந்த இடத்துல வீட்டில் நவகிரக ஹோமம் செய்துக்கோங்க. இந்த டைமில் ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அதனால் முடிஞ்சால் சிவாலயங்களுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை சத்துருக்களுடைய பயமானது விலக ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் வந்து இந்த டைமில் ஏற்படுறதுக்கு இது மாதிரியான எளிமையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். குரு 8ல் வந்து மறையிறாருங்க. ஸோ 4வது இடத்துல ராகு பகவானும், 5வது இடத்துல சனி பகவானும், 10வது இடத்துல கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இந்த வருடத்தில் விருச்சிகராசி நேயர்களே பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்தித்திருக்கீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சிந்திக்கக்கூடிய திறமைகள் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ யாரையுமே அதிக அளவு நம்பாதீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த டைமில் சொல்ல வேண்டியது. சொல்லப்போனால் இந்த டைமில் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். அதுவும் குறிப்பாக வாகனத்துலலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிக அளவு உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த சின்ன பிரச்சனைகள் தான் உங்களுக்கு பெரிதாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கவனம் அப்படின்றது எப்போதும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களை நீங்கள் எடுக்காமலே இருங்க. அதுவும் தொலைதூர பயணங்கள்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாகனத்தை வந்து இயக்க வேண்டாம். வேறு யார் மூலியமாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலுமே கூட எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தாங்க. மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் வந்து செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக சிந்திக்கணும். ஒருவேளை நீங்கள் வேலையில் இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக வந்து இருங்க. ஏன்னா பண வரவுகள் உங்களுக்கு வரும், ஆனால் அதற்குரிய பிரச்சனைகளும் கூடவே வர்றதுனால கவனம் தான் இருக்கணும். உதவிகளெல்லாம் செய்துட்டு அதை நிறைய பேருக்கிட்ட மற்றவங்க வந்து சொல்லுவாங்க, சொல்லி காட்டக்கூடிய நிலைகள் தான் இப்போ ஏற்படும். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடுங்க.
ஸோ அதனால் மற்றவர்கள் பேசும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. கோபப்பட்டீங்க அப்படின்னா இப்போ எந்த ஒரு காரியமும் வந்து நடக்காது. அதே போல் அரசியலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான நேரம். விருச்சிக ராசி நேயர்கள் அரசியலுக்கு போகணுன்னா தாராளமாக இந்த டைமில் வந்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே குடும்பத்தில் கேட்டுட்டு வந்து செய்யுங்க, கேட்காம எதையும் செய்யாதீங்க. இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி நேயர்களே அதிகமாக நீங்கள் மலை கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாரு. ஏன்னா முருகனை நம்பினவங்க யாருமே வந்து கைவிடப்படார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால் முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ விருச்சிக ராசியுடைய நேயர்கள் யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருமே ஓம் சரவணபவ அப்படின்ற முருகனுக்குரிய அற்புதமான மந்திரத்தை வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயமாக அவர் வந்து தீர்த்து கொடுப்பார். இதில் எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. அஷ்டமத்தில் வேற குரு பகவான் இப்போ வரதுனால கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்களே கவனமாக தாங்க இருக்கணும். குறிப்பாக முக்கியமான நபர்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட தியாகம் செய்ய வேண்டி இருக்குங்க. இந்த தியாக மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவையை உங்களால் வந்து நிறைவேற்ற முடியும். ஸோ அந்த விஷயத்துல எல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவிகள்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஆனாலுமே குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால கஷ்டப்பட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றி இருக்குங்க. இந்த டைமில் பூர்வ ஜென்மத்தில் செய்த பலன்களை எல்லாம் பெறக்கூடிய அற்புதமான நேரமும் வந்து இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வயதானவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் அவங்களுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். ஆகாரம், தூக்கத்தில் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக அஷ்டம திதியில் பைரவரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மனதளவில் ஆழமாக ஒரு அழுத்தத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. சின்ன சின்ன விதமான தோல்விகளையோ எதிர்ப்புகளையோ தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். ஏன்னா மனப்பக்குவம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. ஸோ நமக்கு ஏமாற்றங்களும் இழப்புகளும் சின்னதாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை நம்மக்கிட்ட இருக்கணும், தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். அதுதான் இந்த குருவினுடைய நிலைகள் உங்களுக்கு வந்து உணர்த்த போகுது. குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் விழறதுனால பண வரவெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது, கவலைப்படாதீங்க. மேலும் விரயஸ்தானத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அதனால் நல்ல லாபகரமான பயணங்கள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த டைமில் அதற்குரிய செலவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
விருச்சிக ராசியுடைய பெண்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பதிவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மே மாதத்தினுடைய இரண்டாம் பாதி நாட்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், மேலும் என்ன விஷயங்கள்லாம் செய்தால் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய எளிமையான பரிகாரங்களையும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரங்களில் உங்களால் எந்த பரிகாரத்தை வந்து செய்து பயன்பெற முடியும், இதை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு எதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்து மறக்காமல் செய்யுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தினந்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.